முல்லை பெரியாறு அணையில் பராமரிப்பு பணிகளை மேற்கொள்ள அனுமதிக்காத கேரள அரசுக்கும் வாய்மூடி மௌனியாக இருக்கும் தமிழக அரசுக்கும் கண்டனம் தெரிவிப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கூறியிருக்கிறார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழகத்தில் 5 மாவட்ட விவசாய தேவைக்காகவும் பல மாவட்ட மக்களின் குடிநீர் ஆதாரமாகவும் விளங்கும் முல்லை பெரியாறு அணையில் தமிழக பொதுப்பணித்துறை அதிகாரிகள் ஆண்டுதோறும் பராமரிப்பு பணிகளை மேற்கொள்வது வழக்கம். இந்த ஆண்டு மராமத்து பணிக்காக தமிழக அதிகாரிகள் 3 நாட்களுக்கு முன்பு 2 லாரிகளில் கொண்டு சென்ற கட்டுமான பொருட்களை வல்லக்கடவு சோதனைச் சாவடியில் கேரள வனத்துறையினர் தடுத்து நிறுத்தியதாக தெரிவித்துள்ளார். கேரள நீர்வளத்துறையிடம் அனுமதி பெற்ற பின்னரே கட்டுமான பொருட்கள் கொண்டு செல்லப்படுவதாக தமிழக அதிகாரிகள் தெரிவித்தும் கேரள வனத்துறை அனுமதிக்கவில்லை. இதனை கண்டித்து தேனி மாவட்டம் லோயர் கேம்ப் பகுதியில் போராட்டத்தில் ஈடுபட முயன்ற பொதுமக்கள் மற்றும் விவசாயிகளை தமிழக காவல்துறை தடுத்து நிறுத்தியதையும் எடப்பாடி பழனிசாமி அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். கேரள அரசின் செயலை வேடிக்கை பார்க்கும் திமுக அரசுக்கு கண்டனம் தெரிவிப்பதாக தெரிவித்துள்ள எடப்பாடி பழனிசாமி, முல்லை பெரியாறு அணையில் ஆண்டு பராமரிப்பு பணிகளை உடனடியாக மேற்கொள்ள தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார்.